அவர்களோட வாழ்க்கை இருக்கும். கோடீஸ்வர யோகம். ராகு சரராசியில் தனித்து நின்று குரு கேது பகவானுடன் சேர்ந்து இருந்தால் அது வந்து ஆஹ் கோடீஸ்வர யோகத்தை வந்து கொடுக்கும் அவங்களுக்கு. புதனும் சுக்கிரனும் அல்லது புதனும் புதனும் சுக்கிரனும் குரு கேதுவுடன் ஒன்பதில் நின்றால் ஒன்பதில் நின்ற கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அப்ப ராகுவுக்கு ராகு பகவானுக்கு ஒன்பதில் புதனும் சுக்கிரனும் இருந்தாலும் கோடீஸ்வர யோகம் தான் கிடைக்கும். நிபுண யோகம். லக்னத்தில் ரெண்டு நாலு எட்டில் புதன் உச்சம் மற்றும் ஆட்சி வீடுகளில் இருந்தாலும் ஆஹ் வீடாக இருந்து ஆஹ் வீட்டில் அமைந்திருந்தால் அவர்களுக்கு நிபுண யோகம் ஏற்படும். அவர்களுக்கு வந்து எல்லா துறைகளிலும் நிப நிபுணத்துவம் பெற்று விளங்குவார்கள். நீதி நிர்வாக துறைகளில் திட்டம் தீட்டும் ஒரு பணியில் வந்து அமர்ந்திருப்பார்கள் அவர்கள். விபரீத ராஜயோகம். எட்டு கூடியவர் ஆஹ் எட்டு கூடியவர் ஆறாம் வீட்டிலோ அல்லது லக்னத்தில் பனிரெண்டாம் வீட்டிலோ அமைந்திருந்தால் அவர்களுக்கு விபரீத ராஜயோகம் உண்டாகும். பிருகு மங்கள யோகம். செவ்வாய் சுக்கிரன் ஆட்சி உச்சம் நட்பு வீடுகளிலும் கேந்திர ஸ்தானங்களிலும் கூடி நின்றால் பிருகு மங்கள யோகம் உண்டாகும். அவர்களுக்கு வந்து எப்படின்னா பிருகு மங்கள யோகம் பெற்றவர்களுக்கு மனைவியின் மூலம் நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். மனைவியின் மூலம் லாபம் அப்படி சொல்லுவாங்க இல்லைங்களா, மனைவி மூலம் லாபம் கிடைக்கும். ஆஹ் வாகன வசதிகளுடன் இருப்பார்கள். நல்ல நண்பர்கள் அமைய பெறுவார்கள். பிருகு மங்கள யோகக்காரர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா க கலாநிதி யோகம். குரு சந்திரன் மற்றும் சுக்கிரனும் மற்றும் அவர்களுடன் சூரியன், குரு சந்திரன் சுக்கிரன் ஆஹ் புதன், சுக்கிரன் பிளஸ் புதன் இவர்களுடன் சூரிய பகவான் ஆஹ் சூரிய பகவான் வந்து சேர்ந்து எந்த ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு கலாநிதி யோகம் கிடைக்கும். கலாநிதி யோகம் அமைய பெற்றவர்கள் ஆயுள் பலத்துடன் நல்ல இல்லறம் அமையும். அவர்களுக்கு நல்ல இல்லறம் அமைந்திருக்கும். சகல சௌபாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்வார்கள். கலாநிதி யோகம் பெற்றவர். சக்கரவர்த்தி யோகம். ராகுவும் ஆஹ் குருவும் ஒரே நட்சத்திரத்தில் ஒரே பாதத்தில் அமர்ந்திருக்கணும். சரிங்களா? சக்கரவர்த்தி யோகம் வந்து ராகுவும் குருவும் ஒரே நட்சத்திரம் ஒரே பாதத்தில் கூடி இணைந்து இருந்தால் சக்கரவர்த்தி யோகம் கிடைக்கும். செல்வாக்குள்ள கோடீஸ்வரர்கள் அவர். கோடீஸ்வரங்க தனி, செல்வாக்குள்ள இருக்கா, அவங்கள்ட்ட பணம் இருக்குன்னா நிறைய பேர் மதிப்பாங்க. அந்த மாதிரி செல்வாக்குள்ள கோடீஸ்வரர்கள் புகழால் உலக வளம் வரக்கூடியவர்கள். கஜகேசரி யோகம். குரு சந்திரன் சம சப்தம பாகமாய் கேந்திர நிலையை பார்த்தால் உருவாவது.